எதுவுமே இல்லாமல் சம்மந்தப்படாமல் தலித் தலித்துன்னா என்ன? நாங்களாம் தலித்துக்கு விரோதிகளா? என்ன சார், இந்துக்கள்லாம் அவங்க தான், தலித்துனா அவங்க தான், நாங்கள் எதுக்குமே சம்மந்தம் இல்லை எங்களுக்கு.
இல்ல அவர் அன்ஃபிட்னு சொன்ன
நான் கேஸ்ட் பாலிடிக்ஸ்லாம் அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் 65 66 வருஷமாக அரசியல் இருக்கேன். நான் அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ண முடியாது, என்னால் பண்ண முடியாது. அவர் கேட்குற கேள்வி என்னை தாழ்வுபடுத்திக்கிட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நான் அது மாதிரி பண்ண மாட்டேன். இது மாதிரி annamalai கேள்வி கேட்குறதுல என்கிட்ட பேசாதீங்க இனிமே, தயவுசெய்து.
சடனா நீங்க அவரை சார் சடனா அவர் அன்ஃபிட்னு சொல்ற அளவுக்கு
annamalaiலாம் சாதாரண முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு இன்னைக்கு பேசணும்னா என்ன சார் அர்த்தது? அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோடு பேசணும். யார்கிட்ட யாரை பற்றி பேசுகிறோம் என்னங்கிறது எங்களை பற்றி தெரியாத ஆள் ஒருத்தர் பேசுனாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? 66 வருஷமாக அந்த அரசியல் இருக்கிற ஒருத்தரை பற்றி நம்ம அப்படி பேசுகிறோமேனு அவர் நினைக்கல. முந்தா நாள் அரசியலுக்கு வந்தார், இன்னைக்கு திடீர்னு கேள்வி கேட்கிறாரு. அவர் பதவி அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானா என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா? என்ன வேணாலும் பேசலாமா? நாங்கள் அரசியல் இந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம். எங்களை எல்லா ஜாதியும் ஒன்று தான், எல்லா மதமும் ஒன்று தான். புரியுதா உங்களுக்கு? அந்த பக்கம் இந்துக்கள் நாங்கள் தான், இந்துக்களுக்கு நாங்கள் தான் கேரக்டர். ராமர் கோயில் கட்டினா இந்துக்கள். இவரை பற்றி என்ன, அதை பற்றி ஜாதியை பற்றி பேசணுமா? டிஸ்கஷன் வந்ததா? ஏன் ஜாதியை பற்றி சொல்கிறாரு? பிரச்சனை என்னென்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கொடுக்கல, எங்களுக்கு நிதி தரேன்னு சொல்லிட்டு 27ஆம் தேதி ஹோம் மினிஸ்டர் ப்ராமிஸ் பண்ணார். ஆல் பார்ட்டி லீடர்ஸ்கிட்ட ப்ராமிஸ் பண்ணார், நான் 27ஆம் தேதிக்குள்ள நிதி விடுவிப்பேன், வெள்ள சேதத்துக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு he has gone back. இன்னைக்கு அவர் கேள்விக்கே பதில், அவர் தான் கேள்விக்கு பதில் சொல்லணும். அவர் துணை அமைச்சர் விட்டு அவர் போயிட்டார். அவர் வரவே இல்லை, ஹவுஸுக்கே வரல. இது பொறுப்புள்ள அமைச்சர் செய்கிற வேலையாது? முதல் கொஸ்டின் வருது, முதல் கொஸ்டினில் ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லணும். ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லாமல் யாரே விட்டு பதில் சொல்ல சொல்கிறாரு? வரட்டும், துணை அமைச்சர் பேசலாம், பதில் சொல்லலாம். அவர் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் ஏன் வேற ஒரு அமைச்சர், வேற சம்மந்தப்படாத இலாக்காவுக்கு அமைச்சர், அவர் ஏன் பதில் சொல்லணும்? முதல்ல நான் ஈல்டானா தான் அவர் பேசணும். முதல்ல தெரியுமா உங்களுக்கு? பாராளுமன்ற விதிமுறைகள் தெரியும். பாராளுமன்ற விதிமுறைகள் முருகன் சாருக்கு தெரியல. பாராளுமன்ற விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு அவர் பேசுகிறார். நீங்கள் உட்காருங்க, ஏன் சும்மா பேசுறீங்க, உட்காருங்க, நீங்கள் அதை ஏன் சம்மந்தம், உங்களுக்கு என்ன சம்மந்தம், உட்காருங்க அப்படின்னு. இதான் நான் சொன்னது.
வேணுமென்றே உங்க பேச்சை இடைமறிக்கிறதுக்காக தான் அமைச்சர் பேசுறாங்க.
இடைமறித்து பேசுறது சார், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. நான் உட்கார்ந்தா தானே பேச முடியும். அவர் ஈல்டாகணும், நான் ஈல்டாகி நான் உட்காரணும். Will you please yield mister பாலுன்னு அவர் கேட்கணும், நான் உட்காரணும். நான் உட்கார இருந்தால் அவர் பேசக்கூடாது. இதுதான் விதிமுறை. இதெல்லாம் தெரிஞ்சுங்க நீங்கள்.
இல்ல அவங்க அன்ஃபிட்னு சொன்ன வார்த்தையை தான் தகுதியற்றவர் நீங்க சொல்றீங்க.
அன்ஃபிட்டா? எதுக்கு அன்ஃபிட்டு? நீ உங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அன்ஃபிட்னு அர்த்தமா? உங்கள் இந்த கேள்வி கேட்டது ராஜா கேட்டார், பதில் சொல்கிறது துணை அமைச்சர் பதில் சொல்லணும். துணை அமைச்சர் பதில் சொல்ல வேண்டியதுக்கு இன்னொரு துணை அமைச்சர் பதில் சொல்லலாமா? புரியுதா உங்களுக்கு? இவரே துணை அமைச்சர், இன்னொரு துறைக்கு துணை அமைச்சர், இவர் மீன்வளத்துறைக்கும் இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் பதில் சொல்ல வேண்டியது உள்துறை அமைச்சர், அதனோட துணை அமைச்சர். புரியுதா உங்களுக்கு?
இந்த இந்துக்களுக்கு நாங்கள் தான் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்றதும், மற்றவர்கள் சாதி
அண்டர்ஸ்டாண்ட்?
அம்மா, அதாவது கேளுங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஒரு தரம் தாழ்ந்த ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது.
இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றதும், இவங்களுடைய இந்த அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஹை லெவலில் இருக்கிறவங்க, என்னுடைய ஸ்டேச்சர், என்னுடைய லெவலில் இருக்கிற ஒருத்தர் பேச கேள்வி கேட்டாருன்னா, ஒரு இந்த கேள்வி கேட்டிருக்காரு, நீ என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஈக்குவலாக இருக்கும். முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க போய் கேட்க அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா? ஏமா நீங்கள் முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்ணுறீங்க. நீங்கள் annamalai ஹைப் பண்ணி பெருசாக, நாங்களாம் சின்ன ஆளுங்களா? ரொம்ப no no no, very sorry, very sorry.
நோ சார், நான் அப்படி கேட்கவே இல்லை.
இது மாதிரி இனிமேல் கேட்காதீங்க தமிழ்நாட்டில் பொறுத்த.
அதாவது வந்துன்னு விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து வரும். பாராளுமன்றத்தினுடைய அவையில அன்பிட்னு ஒருத்தரை சொல்றது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது. இதற்கு முன்பு நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு வந்தா நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது. இந்த மாதிரி பல இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடை இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமா பேசுறாங்க. அண்ணே TR Baalu அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளவுதாங்க. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாம இருக்கலாம். எங்களுடைய 2G tape நீங்க எல்லாம் ஒன்னொன்னு ரிலீஸ் பண்றதை நீங்க கேட்டே இருக்கிறீங்க. 5 ரிலீஸ் பண்ணிருக்கோம், இன்னும் TR பாலனுக்கு 3 நாள் இருக்கு. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பத்தி பேச போறது இல்ல. எந்த அளவுக்கு TR Baalu உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்க பாருங்க. சொன்னா அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா இப்படி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடலாம், அவர் பத்திரிகை நண்பர்கள் வந்து கேள்வியே கேட்க மாட்டேங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவரு பையன், அவரு குடும்பம், 80 வயசாகியும் இவங்களே கோலோச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாது, பவர் அவ்வளவு முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்கார்ந்துக்கணும். ஆனா வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் TR Baalu அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டாருன்னா வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினைச்சா தவறு. இந்தியாவுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறைய இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கன்னா மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்கு, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தான், நான் தவறா சொல்லிங்கன்னா. ஆனால் TR Baalu அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு, 50 ஆண்டுகள் இருக்கு, அதனால அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவாரு. இதை அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்க மிராஸ்தார் இல்ல, அவங்ககிட்ட வேலை பார்க்கிற கொத்தடிமை கூட்டம் நாங்கல்ல. இனி வருகின்ற காலத்துல TR Baalu அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பா இந்த 2G part DMK part 3 files அந்த 9 டேப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் TR Baalu அரசியல் இருக்காரான்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.